என் செல்ல குழந்தையே, இன்று உன்னிடத்தில் இந்த விஷயத்தை இந்த வராகி சொல்ல வேண்டிய அவசியம் வந்திருக்கின்றதல்லவா? நீ பெற்ற பிள்ளையின் மனதில் ஒரு மிகப்பெரிய கவலை இருந்து கொண்டிருக்கின்றது. அதை கவலை என்று சொல்வதா அல்லது பதற்றம் என்று சொல்வதா என்று தெரியவில்லை. ஆனால் நான் சொல்வதை வைத்து நீ புரிந்து கொள்ளலாம். உன் வாழ்க்கையில் நடப்பது என்னவென்று, உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளலாம். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு வேண்டியபடி ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் இருக்கும்போது உனக்காக நான் இருந்து சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உன்னை எப்போதும் வாழ வைக்கத்தான் வருகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ பெற்ற பிள்ளையின் மனதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கிறது என்றால் அதை என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளாமல் இருக்க ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை தொடர்கின்ற ஒவ்வொன்றிலும் நான் உனக்கான பதிலை கொடுக்க முன் வந்து நிற்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற சூழ்நிலைகளும் சூழ்ச்சிகளும் உனக்கென்று சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கே உனக்காக சரியாக தந்து கொண்டிருக்கிறேன். எந்த இடத்திலும் நீ காயப்பட்டு விடக்கூடாது என்பதிலும், எந்த இடத்திலும் நீ வேதனைப்பட்டு நிற்க கூடாது என்பதிலும் நான் உன்னோடு உன்னை தொடர எப்போதும் தயாராக இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. நான் இருக்கும் போது என் பிள்ளை நீ எதற்காகவும் மன வருத்த கூடாது. நான் இருக்கும் போது எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ கலங்கி நிற்க கூடாது. இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் சரியானபடி உன் வாழ்க்கையை மாற்றும், சரியானபடி உனக்கு புரிதலை நிச்சயமாக கொடுக்கும். என்னவென்று எதுவென்று ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்து சொல்லும். மனமுடைந்து விடாமல், மனம் கலங்கி விடாமல் உனக்கு என்னெல்லாம் வேண்டும் என்று கொடுக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதுவெல்லாம் உனக்கு சரியாகவே இந்த வாழ்க்கை சொல்லி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் போது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். உன் தாயானவள் நான் உன்னை தேடி வந்து விட்ட பிறகு நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. ஆனால் என் பிள்ளை இப்போது நீ யோசித்து என்னவென்று என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அம்மா பெற்ற பிள்ளையை பற்றி நீ பேசிய பிறகு என்னால் ஒரு நொடி போதேனும் நிம்மதியாக இருக்க முடியுமா? ஒரு நொடியாவது நான் சந்தோஷமான விஷயங்களை யோசிக்க முடியுமா? எனக்குள் பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. எனக்குள் பல சிந்தனைகளும் வேதனைகளும் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எனக்கு என்னவென்று புரிந்துவிடவில்லை. நான் இருக்கும்போது எதையுமே யோசித்து இந்த வாழ்க்கையில் நாம் நமக்கான கலக்கத்தை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள நிச்சயமாக உனக்கு நேரமில்லை என்பதை நீ தெரிந்து கொண்டால் அதுவே போதும். இந்த நேரம் இந்த வராகி நான் உன்னோடு நின்று உனக்கு சொல்லித் தரக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் உனக்கான மாற்றங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கான தருணங்களை எல்லாம் எப்போதும் நீ தெளிவுபட உணர்த்திடத்தான் வேண்டும் என்பதை மறந்து விடாதே. இன்றோடு உனக்கென்று நான் சொல்லித் தருகின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கான தெளிவு மனநிறைவோடு நிச்சயமாக எப்போதும் சரிவர கிடைக்க வேண்டும். எந்த இடத்திலும் எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. உன்னை தொடரும் நேரம் உனக்கு வாழ்க்கை பற்றிய பல புரிதல்கள் நிச்சயமாக என்னவென்று கிடைக்கும் அல்லவா? இந்த வாழ்க்கையை பற்றிய தெளிவான எண்ணங்கள் உனக்கு நிறைவாக வந்துடும் அல்லவா? அத்தனையிலும் இருந்து என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு ஒவ்வொன்றையும் சரிவர புரிந்து கொள்ள தொடங்கு. அப்படி இருக்கும்போது எல்லாவற்றையும் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் நீ மன நிறைவோடு நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எதையுமே எதிர்பார்த்து கொண்டு நாம் வருந்தி கொண்டும் நிற்பதையெல்லாம் விட நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நமக்கு என்ன சொல்லி கொடுக்கிறது என்பதில் நாம் எப்போதுமே மிக மிக கவனமாக இருக்கத்தான் வேண்டும். நம்மை தேடி வந்து இந்த வாழ்க்கை இனி நமக்கு என்ன தரும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ அனுபவித்த சோதனைகளும் துன்பங்களும் போதும். இனி உனக்கான நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்று நீ உணர வேண்டும் அல்லவா? உனக்கென்று நான் தரக்கூடிய விஷயங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த வேதனைகள் உன்னை விட்டு விலக வேண்டும் என்று நான் முடிவெடுத்து வந்திருக்கிறேன். நீ பெற்ற பிள்ளை நிச்சயமாக மனதில் என்ன நினைக்கின்றது, எப்பேற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் அது தினம் தினம் எதிர்கொள்கிறது என்று தெரியாமல் நீ வருந்தி நிற்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று உணராமல் என் பிள்ளை நீ வருந்தி நிற்கின்றாய். உனக்காக இந்த வராகியானவள் நான் வருவதும் உனக்காக எப்போதும் நான் உன்னை தொடர்வதும் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது.
சுற்றி சுற்றி இருந்து உனக்கு வேதனைகளை கொடுக்கின்ற பல விஷயங்களை எல்லாம் வேறறுத்து நான் உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் மட்டுமே ஒரு விஷயம் தொடர்ச்சியாக கொடுக்கிறது. அப்படியென்றால் முதலில் எந்த விஷயத்தில் உன்னை மீட்டெடுக்க வேண்டும், அந்த விஷயத்திலிருந்து உன்னை நான் நிச்சயமாக மீட்டு கொண்டு வர வேண்டும். எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டிருக்காமல் உனக்காக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. யார் இருக்கிறார்கள், யார் இல்லை, யார் வருகிறார்கள், யார் இல்லை என்பதை எல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் நீ கலங்கக்கூடாது. உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் இனி எப்போதுமே உனக்கு விரும்பிய அதிசயங்களை எல்லாம் உன் கைகளில் நடத்த வேண்டும். நீ கேட்பது போல உன் வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் உன்னை வந்து சேர வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. மனமுடைந்து விடாமல், மனம் பதறி விடாமல் உனக்காக நான் என்னெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ அதை எல்லாமே நீ சரிவாக பெற்று வர வேண்டும். எப்போதும் துணிவோடு இருக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு நான் கொடுக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் உனக்கான புரிதலை நிச்சயமாக நடத்தி கொடுக்க வேண்டும். உனக்கான மாற்றங்களை நிறைவாக என்னவென்று எடுத்து சொல்ல வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா நிலையிலும் நான் இருக்கும்போது இனி அத்தனையிலும் என் பிள்ளை மிகுந்த மகிழ்ச்சியை நீ பெற்றிட வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் நான் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து புரிந்து கொண்டு உனக்கான வாழ்க்கையை நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ வாழத் தொடங்கிவிட வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ சரிவர உணர வேண்டும். இனி என்ன ஆனாலும் நமக்கு என்ன நடக்கும், எது நடக்கும் என்ற கவலையெல்லாம் விடுத்து இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு எதை சொல்லித் தருகிறதோ அதை என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையாக நீ நிச்சயமாக மாற்ற வேண்டும் என்பதை மறந்து விடாதே. யார் எதை செய்தாலும் சரி, யார் எந்த விஷயத்தை உனக்கு நடத்தினாலும் சரி, இந்த விஷயத்திலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வருவாய். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக கடந்து வருவாய். யாரும் உன்னை வேதனைப்படுத்திவிட முடியாது என்பதை புரிந்து கொள். நீ நினைத்தால் மட்டும்தான் உனக்கு கஷ்டம் வரும். ஆனால் எவ்வளவு விஷயங்களும் வந்தாலும் அதையெல்லாம் பக்குவமாக எதிர்கொள்ள தெரிந்த நமக்கு தம் பிள்ளையினுடைய வாழ்க்கை என்றால் மட்டும் அதை சற்றென்று நம்மால் உணர முடிவதில்லை.
என்ன செய்வது எது செய்வது என்று தெரியாமல் அங்குமிங்கும் தடுமாறி நிற்கின்றோம். எந்த விஷயத்தில் எப்படிப்பட்ட முடிவை எடுக்க வேண்டும்? இப்படி முடிவெடுத்தால் அது அப்படி ஆகிவிடுமா? அப்படி முடிவெடுத்தால் என் பிள்ளை இந்த மாதிரி ஆகிவிடுமா என்பது போன்ற பல எண்ணங்களால் என் பிள்ளை நீ வேதனைப்படுகிறாய். இப்படி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கு மிகுந்த மன கஷ்டத்தை தந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் உன்னுடைய பிள்ளையின் மனதில் இருக்கின்ற சில விஷயங்கள் அவர்கள் உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் சொல்ல நினைக்கிறார்கள் என்பதை எல்லாம் நீ நான் அறிவேன் அல்லவா? உன்னோடு பயணிக்கும் இந்த நேரம் எல்லாம் நீ அவர்களை விட்டு விலகி நிற்பது எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சிறு குழந்தைகள் தவறு செய்வது என்பது இயல்பு. ஆனால் அந்த தவறை அவர்களுக்கு உணர வைப்பது தன்னுடைய கடமை அல்லவா? செய்வது தவறு என்று அவர்களுக்கு சொல்ல வேண்டியது தன்னுடைய கடமை அல்லவா? ஆனால் அதையெல்லாம் செய்வதை விட்டுவிட்டு நாம் மேலும் மேலும் அவர்களை காயப்படுத்தி கொண்டிருப்பது எந்த வகையிலும் நியாயமானது கிடையாது. அவர்களை வேதனைப்படுத்தி கொண்டிருப்பது எந்த வகையிலும் அது நமக்கு பொருந்தாது. எதுவென்றாலும் சரி, அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நீயும் வாழ வேண்டும் என்பதை மறக்காதே. அதற்கு ஏற்றார் போல நீயும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒன்று சேர கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. இந்த நேரம் நான் உனக்காக வரக்கூடிய அதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வந்து சேரக்கூடிய மாற்றங்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வீட்டிலிருந்து வெளியில் செல்கின்ற பிள்ளைகள் எங்கு செல்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதையெல்லாம் இங்கு பலரும் தெரிவதில்லை. அவர்கள் எந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை யாருக்கும் புரிய முடிவதில்லை. பிரச்சனைகள் அதிகமாகும் போது கூட அதை உன் பிள்ளை உன்னிடம் சொல்ல மறக்கிறது. காரணம், அதை நீ எப்படி எடுத்துக்கொள்வாய் என்கின்ற பயம்தான். இந்த விஷயத்தை நீ எப்படி புரிந்து கொள்வாய் என்கின்ற பயம்தான். எல்லாவற்றையும் எப்படியெல்லாமோ நாம் எதிர்கொள்ள வேண்டிய இந்த நேரம் நம்மை சுற்றி நடக்க வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வருகின்ற நேரங்களில் எல்லாம் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியானதை கொடுத்து விட்டு தான் சென்றிருக்கிறேன். உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே நீ நினைப்பது நினைக்காமல் போவதும் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு கிடைத்திருக்கின்றது.
ஆனால் நிச்சயமாக நீ உன்னுடைய பிள்ளைகளின் மனதில் இருக்கின்ற விஷயங்களை புரிந்து கொள்வதற்கும் அந்த இடத்தில் உன்னை நீ தயார்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். தவறுகள் யார் பக்கம் இருக்கிறது என்பது தெரிந்து எல்லாம் வேறு. இப்போது எல்லாம் என் பிள்ளைகள் பக்கம் தவறு இல்லை என்ற ஒன்று ஒரு நல்ல உணர்வை நாம் பெற வேண்டும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதற்குள்ளேயே தம் பிள்ளைகள் இருந்து கொண்டிருந்தாலும் அவர்கள் ஒருபோதும் எந்த தவறும் செய்ய மாட்டார்கள் என்ற உணர்வை அவர்களுக்கு நாம் நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. அவர்களுக்கான விஷயத்தை நான் அவர்கள் கைகளில் ஒப்படைக்காமல் எங்குமே செல்ல மாட்டேன் என்பதை புரிந்து கொண்டால் அதுவே போதும். எத்தனையோ முறை எத்தனையோ விஷயங்களை எல்லாம் நினைத்து மனதிற்குள் நீ வேண்டியது பல. இந்த வாழ்க்கையில் உனக்கு விரும்பிய சந்தோஷங்கள் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே செய்து கொடுக்க தெய்வம் தயாராக இருக்கிறது. அப்படியானால் உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய வேலை என்றால் அது உன்னுடைய குழந்தைகளை பாதுகாப்பதுதான். என் பிள்ளையே, உன்னுடைய பிள்ளையின் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு நண்பன் அல்லது ஒரு தோழி போல அமர்ந்து அவரிடத்தில் எல்லாவற்றையும் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். காலையிலிருந்து வெளியில் சென்ற பிறகு நடந்தது என்ன, அதன் பிறகு நடந்த விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ காண்பித்து கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என்னவென்று எதுவென்று ஒவ்வொன்றையும் தெரிந்து கொள்ள மறந்துவிடக் கூடாது என்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இத்தனை நாளும் நீ அனுபவித்த எல்லா துன்பங்களிலிருந்தும் உனக்கு மிக சரியான புரிதல் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ மறக்காதே. உன்னோடு நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் பதற வேண்டாம், எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். அவர்களை எந்த சூழ்நிலையிலும் நல்வழிப்படுத்தி மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு உனக்கும் எனக்கும் இருக்கின்றது. நான் எப்போதும் உன்னை உடனிருக்க கூடியவள்தான். ஆனால் என் பிள்ளை நீயும் உடனிருந்து அவர்களுக்கு ஒவ்வொன்றையும் சரியாக செய்து கொடுக்க வேண்டும். எந்த இடத்திலும் அவர்களை விட்டு விடாமல் அவர்கள் முன்னின்று ஒவ்வொன்றையும் நீ செய்து கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் நீ உன் வாழ்க்கையில் இழந்தது எல்லாம் போதும். உனக்காக இருக்கின்ற இந்த உயிரான உறவுகளை ஒருபோதும் தொலைத்து விடாதே. அவர்களின் பிரச்சனைகளை கண்டறிய வேண்டும். அவர்கள் எந்த விஷயத்தை சொன்னாலும் சற்றென்று மனம் பதறி விடாமல் ஐயோ அம்மா என்று போட்டி அவர்களை காயப்படுத்தாமல் உண்மை என்னவென்று உணர்ந்து கொண்டு அவர்கள் செய்வது சரிதானா என்று புரிந்து கொண்டு நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கும் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். உன்னோடு நான் வரக்கூடிய நேரங்கள் உனக்கு அத்தனை ஆச்சரியத்தையும் கொடுக்கும் அல்லவா? அதுபோலதான் இந்த வாழ்க்கையிலும் உனக்கான விஷயம் உனக்கான விஷயங்கள் பல உனக்கே உனக்கென்று தெளிவாக கிடைக்கும் அல்லவா? இனி எந்த நேரமும் நான் வருகிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து இவர்களையெல்லாம் காப்பாற்று. நம்பிக்கையோடு நீ செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நமக்கான தேவையற்ற பலன்கள், தேவையற்ற புரிதல்கள் எல்லாமே நம்மை சுற்றி நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டு விடக்கூடாது. எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு வாழத் தொடங்கு, நல்லதே நடக்கும். உன் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற உணர்வுகளுக்கு மதிப்பு கொடு. மதிப்பு மட்டும் கொடுத்து பார், அவர்கள் மனதில் எந்த விஷயத்தை மறைக்காமல் உன்னிடத்தில் கொட்டி தீர்த்து விடுவார்கள். அவர்கள் வாழ்க்கையும் முழுமையாக உன் கைவசம் வந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகியான அவளின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.